Delhi யில நேற்று பயங்கரவாதம் நடந்திருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
இது மிகப்பெரிய இந்திய பாதுகாப்பின் தோல்வியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாகிஸ்தானில் அத்துமீறி காஷ்மீரில் படையெடுத்து நம்முடைய இந்தியர்களை சுட்டு கொன்றார்கள். அப்பொழுதும் ஒரு தோல்வி, மீண்டும் ஒரு தோல்வி. தோல்வியிலே நடந்து கொண்டு இருக்கிற ஆட்சியாகத்தான் பாஜக ஆட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. அதுவும் தலைநகரம், இந்த தேசத்தின் தலைநகரம் புதுடெல்லியில இப்படிப்பட்ட தீவிரவாத செயலில் ஈடுபட்ட கைவாளிகள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் நிறுத்த வேண்டும், கடுமையான தண்டனை வாங்கி தர வேண்டும். ஏன் இதெல்லாம் மக்களை பாதுகாக்காமல் பாஜக அரசு விட்டுவிட்டது என்பதற்கு இதுவரை எந்த மறுப்பும் இல்லை, எந்தவித பதிலும் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே வெளியுறவு கொள்கையில் எப்படி தோல்வி அடைந்தார்களோ அப்படி நாட்டினுடைய பாதுகாப்பு கட்டமைப்பில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை பாஜக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த செயல் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சார், திருத்த பணிக்கு எதிராக வந்து திமுக நீங்க உட்பட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க. தேர்தல் ஆணையத்துக்கும் இது தெரியும். இருந்தாலும் இப்ப நீங்க உச்சநீதிமன்றம் வழக்குக்கு போயிருக்கீங்க. எப்படி உங்களுக்கு சாதகமா வரும்னு நினைக்கிறீங்க? உச்சநீதிமன்றம் எப்படி பரிசீலனை?
இல்லை, இப்போ பாத்தீங்கன்னா இன்னும் ஏறக்குறைய 3 மாதங்கள்ல நோட்டிபிகேஷன் வர இருக்கு. தேர்தல் நடைமுறை சட்டம் அமலுக்கு வர இருக்கு. நவம்பர் ஆல்மோஸ்ட் முடிய போது, டிசம்பர், ஜனவரி, சொல்ல போனா 2 மாசம் தான் இருக்கு. இப்ப எதற்காக இந்த சீர்திருத்த நடவடிக்கை? பருவமழை தொடங்கிடுச்சு. இன்னும் ஏறக்குறைய நவம்பர் டிசம்பர்ல பருவமழை பெய்ய இருக்கிறது. அப்போ இந்த பருவமழையையும் தாங்கிக் கொண்டு இதையும் எதிர்கொண்டு ஆசிரியர் பெருமக்களும் அங்கன்வாடி பணியாளர்களும் அரசு ஊழியர்களும் எப்படி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும்? 2 மணி வரைக்கும் பள்ளிக்கூடம் இருக்கு, 3 மணிக்கு மேல தான் சாப்பிட்டுட்டு ஃபீல்டுக்கு போறாங்க. அங்க போற அந்த 2 தாள்களை கொடுக்கறாங்க. அதை நிரப்ப முடியுமா, ஃபில் பண்ண முடியுமான்ற மிகப்பெரிய கேள்வி. கடந்த எஸ்ஐஆர்ல உங்க உறவினர் பெயர் என்னன்னு கேட்கறாங்க. யார் இதெல்லாம் போயிட்டு அப்லோடு பண்ண முடியும்? யார் இதை டவுன்லோட் பண்ண முடியும்? யார் இதெல்லாம் முறையான முறையில் இதை பின்பற்ற முடியும்னா மிகப்பெரிய கேள்வி. 90 விழுக்காடு பண்ண முடியாது. ஆகையால இது வேண்டாம். நாங்க என்ன சொல்றோம், இப்போதைக்கு எஸ்ஐஆர் வேண்டாம். பருவகால மழை தொடங்கி விட்டது, தேர்தல் நெருங்குகிறது, ஒரு மாதங்களில் இதை செய்து முடிக்க முடியாது. ஆகவே தேர்தலுக்கு பிறகு நீங்கள் செய்யுங்கன்றோம். ஹரியானாவில் தான் நடந்தது. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி தேர்தல், அக்டோபர் மாதம் முடிவுக்கு வந்தது நடைமுறையிலிருந்து. அப்போ நாங்கள் நடந்துச்சா அப்படின்னா நடத்துவதற்கு சாத்தியம் இல்லை, நிறுத்தி வைக்கப்பட்டது. அதே மாதிரி நீங்க செய்யுங்கன்னு தான் சொல்றது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலையும் எங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மூத்த வழக்கறிஞர்கள் அங்க ஆஜராக இருக்காங்க, வாதாட இருக்காங்க. இன்னும் ஓரிரு மணி நேரத்தில் முடிவு தெரியும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.